வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு துவங்கியது. இந்நிலையில் புதுச்சேரியில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தனது வீட்டின் அருகே உள்ள அரசு பள்ளியில் வாக்களித்தார். மேலும் புதுச்சேரி தேசிய ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் தனது மனைவியாருடன் தனது இல்லம் அருகே உள்ள வில்லியனூர் மணவெளி அரசு தொடக்கப்பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களித்தனர். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பெருமாள் கோவில் வீதியில் உள்ள மின்துறை அலுவலகம் வாக்குச்சாவடியில் தனது குடும்பத்தினருடன் வாக்களித்தார். மேலும் புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் அவர்கள் மணவெளி தொகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் தனது குடும்பத்தினருடன் வாக்களித்தார். மற்றும் அரசு கொறடா A K D Arumugam M L A அவர்கள் தனது மனைவியாருடன் இந்திரா நகர் தொகுதியில் உள்ள அருள் செல்வி ஐயம்மா பள்ளியில் வாக்களித்தார். மேலும் நெல்லித்தோப்பு தொகுதியில் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர். புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு துவங்கியது. இந்நிலையில் புதுச்சேரி இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வெற்றி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் நெட்டப்பாக்கம் தொகுதி மடுகரையில் அமைந்துள்ள அரசு பள்ளியில் வாக்களித்தார். மேலும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகரில் உள்ள கூட்டுறவு சங்க கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் குடும்பத்துடன் சென்று தனது வாக்கினை பதிவு செய்தார். மேலும் எம்எல்ஏக்கள் அனிபால் கென்னடி, சம்பத் எம்எல்ஏ மற்றும் முத்தியால்பேட்டை திமுக பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், உருளையன்பேட்டை கோபால், திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் என்கின்ற சரவணன், மணிமாறன் ஆகியோர் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினார்கள்.
புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஆகியோர் வரிசையில் நின்று தங்களது வாக்கை பதிவு செய்தனர். மேலும் காலை முதல் மக்கள் ஆர்வத்துடன் காத்திருந்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் பத்து லட்சத்து இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது பேரும், பெண் வாக்காளர்கள் ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து நானூற்றி முப்பத்தி ஏழு பேரும், நூற்று நாற்பத்தி எட்டு மூன்றாம் பாலினத்தவரும் உள்ளனர். முதன்முறையாக இரண்டாயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி மூன்று வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்ட நிலையில் புதுச்சேரியில் மட்டும் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் தேர்தல் முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்றது. தொடர்ந்து ஏழு மணிக்கு வாக்குப்பதிவானது தொடங்கி நடைபெற்று வருகின்றது. கோரிமேடு பகுதியில் உள்ள அன்னை தெரசா செவிலியர் கல்லூரியில் உள்ள வாக்குச்சாவடியில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் அவரது மனைவியுடன் சென்று வரிசையில் காத்திருந்து வாக்களித்தார். அதே மையத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் வரிசையில் காத்திருந்து வாக்களித்தார். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு வாக்குச்சாவடிகளில் காலை முதலே வாக்காளர்கள் வரிசையில் காத்திருந்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். மேலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும் என்பதால் தேர்தல் ஆணையம் சார்பில் பல்வேறு வாக்குச்சாவடிகளில் தர்பூசணி சாறு, மோர் ஆகியவை வாக்காளர்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு இயந்திரம் வேலை செய்யாத நிலையில் அதனை மாற்றம் செய்து வாக்குப்பதிவு அமைதியான முறையில் நடைபெற்று வருகின்றது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வழக்கம் போல் Yamaha R X hundred இருசக்கர வாகனத்தில் வந்து தனது வாக்கினை பதிவு செய்தார். நாட்டின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் இன்று தொடங்கி வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகின்றது. அதன்படி தமிழகம் புதுச்சேரியில் உள்ள நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகின்றது. அதன்படி இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு துவங்கிய நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திலாசுப்பேட்டையில் உள்ள அவரது வீட்டின் அருகே உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்காக வந்தார். அவர் வழக்கம் போல் இளமை பருவத்தில் துவங்கி அதன் பின் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர், கட்சித் தலைவர் என வளர்ச்சியடைந்த பொழுதும் வாக்களிக்க வரும் பொழுதெல்லாம் Yamaha R X hundred இருசக்கர வாகனத்தில் வந்து வாக்களித்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டு வந்தார். அது அவருடைய சென்டிமெண்ட் என்பதால் இம்முறையும் அதே Yamaha R X hundred இருசக்கர வாகனத்தில் வந்து தனது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி சென்றார்.
புதுச்சேரி பாஜக வேட்பாளரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் தனது குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவரது வீட்டின் அருகே உள்ள we Manaveli பகுதியில் அமைந்துள்ள வாக்கு மையத்தில் தனது குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து தனது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையாற்றினார்.
புதுவை பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது காலையில் ஏழு மணியிலிருந்து வாக்குப்பதிவானது ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பதிவு மிக வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் ஆர்வத்தோடு வந்து வாக்குச்சாவடிக்கு வந்து இன்றைக்கு காலையிலிருந்து தன்னுடைய வாக்கை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது மக்கள் இதை பார்க்கின்ற பொழுது மக்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். எனவே இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க இருக்கின்ற இந்த தேர்தல். இந்த தேர்தலில் மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடும் விழிப்புணர்வோடும் சுய சிந்தனையோடும் தன்னுடைய வாக்குகளை காலை ஏழு மணியில் ஆரம்பித்து அனைத்து பகுதிகளிலும் மிக விறுவிறுப்பாக தங்களுடைய வாக்கை அவர்கள் பதிவு செய்து கொண்டிருப்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலில் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக புதுவை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற எனக்கு மக்களுடைய ஆதரவு மிக அதிகமாக நிச்சயமாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக தாமரை சின்னத்திலே மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வாக்குச்சாவடியிலே நின்று தங்களுடைய வாக்கை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலம் எங்களுடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக புதுவை மாநிலம் வளர்ச்சி பெறுவதற்காக புதுவை மாநில மக்கள் இன்றைக்கு வாக்களித்து கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை புதுவை மாநில மக்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது வந்து இப்போ இறுதியிலன்னு சொன்னாக்கா இன்றைக்கி காலையிலே மக்கள் வந்து ஆர்வமாக வாக்களிக்கிறத பார்க்கும்பொழுது அந்த அந்த சதவீதம் வாக்களிக்கின்ற சதவீதம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது எதிர்க்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழப்பாருன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிச்சயமாக அது நடக்கும்.
தாழ்த்தப்பட்டோர் மற்றும்
எல்லா எல்லா மக்களும் இன்றைக்கு தாமரைக்கு வாக்களித்த, குறிப்பாக இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். புதுவை மாநிலத்துடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உறுதி செய்திருக்கின்றார்கள்.
காரைக்கால் பிராந்தியம், யானம்.
நிச்சயமா எல்லா பிராந்தியங்களும் எல்லா பிராந்தியங்களும் அனைத்து தொகுதிகளிலும் எங்களுடைய வாக்கு என்பது, வாக்கு வங்கி என்பது நிச்சயமாக எங்களுக்காக வாக்காகத்தான் அது இருக்கின்றது. எனவே அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் அதிகப்படியான வாக்குகளை பெறுவோம், மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
காரைக்கால் மாவட்டத்தில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்குப்பதிவு இன்று தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி வாக்குப்பதிவு மாநிலம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நூற்றி அறுபத்தி நான்கு வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு காலை ஏழு மணி முதல் துவங்கி நடைபெற்று வருகின்றது. இதில் காரைக்கால் மாவட்டத்தில் மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் வாக்களிக்க வரும் வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடியில் குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை தேர்தல் துறை சார்பில் செய்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டம் முழுவதும் தேர்தல் பணிக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார், துணை ராணுவம் மற்றும் பறக்கும் படையினர் ஈடுபட்டுள்ளனர். காரைக்காலில் அமைச்சர் திருமுருகன் தனது மனைவியுடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக பொதுமக்களுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்தார். புதுச்சேரி மாநில அமைச்சரும் காரைக்கால் வடக்கு தொகுதியைச் சேர்ந்த சட்டப்பேரவை உறுப்பினர் P R N Thirumurugan Karaikal Koilpathu பகுதி அரசு உயர்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் தனது மனைவியுடன் வந்தவர் பொதுமக்கள் வரிசையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்தவர் பின்னர் வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மொரட்டாண்டி வாக்குச்சாவடியில் காலை ஏழு மணிக்கு எனது வாக்கை பதிவு செய்த பின் நானும் மேலிட பொறுப்பாளர்கள் வன்னியரசு, குணவழகன் ஆகியோரும் மரக்காணம் பேரூராட்சிக்கு சென்று அங்கு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த இரண்டு வாக்குச்சாவடிகளையும் நகரப்பகுதியில் இருக்கும் இரண்டு வாக்குச்சாவடிகளையும் பார்வையிட்டோம். அதன் பின்னர் திண்டிவனம் நகரத்தில் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் மூன்று வாக்குச்சாவடிகளை பார்வையிட்டோம். அதற்கடுத்ததாக சிங்கனூர் வாக்குச்சாவடிகள் மூன்றை பார்வையிட்டோம். அதன் பின்னர் விக்கிரவாண்டி நகரத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் அமைந்துள்ள மூன்று வாக்குச்சாவடிகளை பார்வையிட்டு வாக்குப்பதிவு விவரங்களை அறிந்தோம். காலை பத்து முப்பது மணி வரை இரவு முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை வாக்குப்பதிவாகியிருந்தது. எல்லா வாக்குச்சாவடிகளிலும் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாகவும் சுறுசுறுப்பாகவும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருவதைக் கண்டேன்.
வாக்குச்சாவடிகளில் ஒப்பீட்டளவில் பெண்கள் கூடுதலாக வரிசையில் நிற்பதை பார்க்க முடிந்தது. வாக்கு சேகரிக்க சென்ற நேரத்திலும் கூட ஏராளமாக பெண்கள் திரண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்தி வரும் மகளிருக்கான நலத்திட்டங்கள் பெண்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றன என்பதை தான் வாக்கு சேகரிப்பு நாளிலும் இன்று வாக்குச்சாவடிகளையும் பார்க்கும்பொழுது உணர முடிந்தது. தற்பொழுது வாக்குப்பதிவு நடக்கும் வேகத்தை பார்க்கும்பொழுது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் சுமார் எண்பது சதவீதம் வாக்குப்பதிவு ஆகும் என ஊகிக்க முடிகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு வாக்கு, எல்லா வாக்குக்கும் ஒரே மதிப்பு என்ற அரசியல் சமத்துவத்தை ஏற்படுத்தினார் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் தேர்தலில் பெறுகிற எல்லா வெற்றிக்கும் ஒரே மதிப்பு இல்லை. தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெறப்போகும் வெற்றியை எதிர்பார்த்து தமிழ்நாட்டின் சுமார் நூறு ஆண்டுகால தேர்தல் அரசியல் வரலாற்றில் தலித் மக்களை முன்னிலைப்படுத்தும் கட்சி ஒன்றுக்கு இந்த முறை தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியில் கோடி இதயங்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றன. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வாசவி பள்ளி வாக்குச்சாவடியில் திமுக பிரமுகர் பிரபாகரன் தனது குடும்பத்தோடு வாக்களித்தார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கியது. காலை முதலில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். இந்நிலையில் முத்தியால்பேட்டை திமுக பிரமுகரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான பிரபாகரன் தனது குடும்பத்தோடு நீண்ட வரிசையில் காத்திருந்து தனது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்றினார். இதில் முதன்முறையாக வாக்களித்த அவரது மகள் நல்ல பிரதமரையும் புதுச்சேரிக்கு நல்லது செய்யக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்காக இம்முறை முதல் முதலாக வாக்களித்து உள்ளேன், இது தமக்கு மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.